வணக்கம் Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 12ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப் ஆஃப் the week. இந்த வாட்டி டிப் ஆஃப் the வீக்கில் நம்ம சொல்லிக்கிறோம்னா எதிரிகளை வழிக்க, எதிரில் பிரச்சனைகளிலிருந்து விடுபட ஒரு சூப்பரான டிப்பு மறக்காமல் பாருங்கள். மேஷ ராசி. ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து இப்போ இருக்கிறது வந்து நீச்சமாக 4ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள், தாயார்கிட்ட வந்து பேசும்போதோ பழகும்போதோ நிறைய சர்ச்சைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். ஏன்னா வந்து செவ்வாய் போகிறது இப்போ சனியுடைய சாரத்தில் போகும்போது அந்த ஒரு கோபதாபங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். லாபம் வருமா அப்படின்போது ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் வந்து நல்ல லாபங்கள் வருமானா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அம்மா கோச்சிக்கிட்டு நான் அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனங்களால் சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் 2, 7 நாளே ஒரு சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி விஷயங்கள் சம்மந்தமான விஷயங்கள். அதில் 2ல் வந்து அதிபதியான சுக்கிரன் வந்து 12ல் வந்து உச்சமாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ வீட்டில் வந்து நல்ல விசேஷம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வர பணம் வந்து கொஞ்சம் செலவானாலும் நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணுவோம். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள். ஒரு பெரும் பணம் வருமானம் கண்டிப்பாக ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல ரொட்டேஷன்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து 3ஆம் அதிபதி. ஸோ 3ங்கிறது வந்து உங்களுக்கு முயற்சி ஸ்தானம். ஸோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் முயற்சி பண்ணி வெற்றி அடையணுங்கிற ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து எடுக்கிற முயற்சிகள் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கலாம். வேலை விஷயங்கள் வந்து நிறைய மாற்றங்கள், ஒவ்வொரு இடமா அலையிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பட் வளர்ச்சி இருக்குமானா வளர்ச்சி கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வளர்ச்சி இருக்கும். பட் ஆனால் உடனே ரிசல்ட் வரும் கொஞ்சம் டிலேடாக வர மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் போது 4ஆம் அதிபதியான நம்ம சந்திரனும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 7 இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் இருக்கும். அது குருடைய சாரத்தில் போகும்போது நல்ல ஓரளவுக்கு வந்து அடுத்த கட்டத்திற்கு போகிறதுக்கு நல்ல ஒரு வருமானங்களை கொடுக்குற மாதிரி விஷயங்கள்லாம் முதல் 2 நாளில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 8ல் போகும். ஸோ 8ல் போகும்போது செவ்வாய் புதன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம காலகட்டங்களில் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. 5ஆம் அதிபதி. ஸோ 5ஆம் அதிபதியான சூரியன். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கார். அதுவும் சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது குழந்தைகளுக்காக நிறைய கடன் வாங்குறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். ஏன்னா வந்து அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் என்ன இருந்தாலும் அடிப்படையே வந்து கல்வி. ஸோ இன்றைக்கி கல்விக்கான விஷயங்கள் நிறைய செலவு இருக்கும். ஸோ அது வந்து பேசிக்காகவே இந்த மாதத்தில் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கலைஞர்களுக்கெல்லாம் வந்து வெளியூர் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 6ஆம் அதிபதியான புதனும் நீச்சபங்க ராஜயோகத்தில் இருக்கும்போது வேலையில் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஏதாச்சும் அடுத்தடுத்த விஷயங்களுக்காக அலையிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக நம்ம முயற்சிகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் அலைச்சல் இருக்கும். ரிசல்ட் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வரும். பட் கண்டிப்பாக வந்து நல்ல விஷயமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த புதன் கேதுன்னும் போது நிறைய இப்போ வந்து அது மேஷத்துலேயே இருக்கும்போது நிறைய ஒரு கெடுக்குப்பிடிகள், நிறைய கேள்விகள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வேலையில் கடன் சம்மந்தமான விஷயங்களும் சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது புதன் கேது அப்படிங்கும்போது சில நேரங்களில் வந்து நமக்கு வந்து யாராச்சும் செய்வனை வச்சுட்டாங்களோ, ஏதாச்சும் பண்ணிட்டாங்க போல இருக்குங்கிற மாதிரி எண்ணங்களை கண்டிப்பாக வைக்கும். அது மாதிரிலாம் ஒன்றும் இருக்காதுங்க. பிரார்த்தனை பண்ணுங்கள். ஸோ நரசிம்மர் வழிபாடு வந்து ஒரு சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் அதிபதி, ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஏழாம் அதிபதியான சுக்கிரன் நம்ம முதலே சொன்ன மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கான செலவுகளை நிறைய பண்ணுற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். எட்டாம் அதிபதியான செவ்வாய் 4ல் போய் அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் செலவு இருக்குங்க. என்ன மாதிரி சில பராமத்து வேலைகள், இடிச்சு கட்டலாம், உடச்சி கட்டலாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் ஒன்பதாம் அதிபதி, ஸோ உங்களுக்கு ஒன்பதுங்கிற போது குரு. ஸோ குரு வந்து மாதிரி என்ன மாதிரி விஷயங்களே பண்ணுவார் அப்படின்போது குரு பகவான் வந்து இப்போ உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. ஸோ ஒன்பதாம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து நல்ல ஒரு க்ரோத்தோ நல்ல ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். வருமானம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்தில் வந்து குரு வந்து இப்போ செவ்வாயுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் மன உளைச்சல், கொஞ்சம் நம்ம டென்ஷனு ஸ்ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி வர மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் 10ஆம் அதிபதியின் போது தொழில் சம்மந்தமான விஷயங்கள், ஸோ தொழில் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா சனி சுய சாரத்திலே போகிறார். ஸோ அதனால் வந்து தொழிலுக்கான அடுத்த கட்ட முயற்சி, அடுத்த கட்டத்தில் வந்து பெருசாக ஜெயிக்கணுங்கிற வெறிக்காக நம்ம வெளியூர் வெளிநாடுல ட்ராவல் பண்ணுற மாதிரி விஷயங்களை நிறைய கொடுக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து ஒரு பெரிய லெவலில் ஜெயிக்கணுங்கிற எண்ணங்கள்லாம் நிறைய கொடுக்கும். ஸோ அதுக்கான அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதியும் 2ல் இருக்கும்போது மறைமுகமான நிறைய வருமானங்கள் வந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும். எந்த மாதிரி விஷயங்கள் போது நம்ம பேசும்போது கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிடும். ஸோ அந்த வார்த்தை சம்மந்தமான விஷயங்களை எதாவது பேசிவிட்டு அப்புறம் ராத்திரிலாம் தூங்காமல் ஐயோ இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோன்னு ஒரு பயத்தை கொடுக்கும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் கவனமாக அந்த மாதிரி விஷயங்களை மட்டும்தான், மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 3 அதிபதிகளுடைய விஷயங்களை விட வந்து இப்போது அந்த நீச்சங்கிறது வந்து நீச்ச பங்கமாகனால வந்து எல்லாமே ப்ளஸ் தான். நீங்கள் போட்டு குழப்பிக்க வேணாங்கிறதுக்காக சொன்னேன். இப்போ வந்து புதன் கேதுவோடு இருக்கும்போது கொஞ்சம் புத்தி தடுமாற்றங்கள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். அதுக்கு வந்து பரிகாரமாக நீங்கள் நரசிம்மரை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. ஸோ இதுமாதிரி பண்ணி பாருங்கள், எல்லாமே சிறப்பான விஷயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து ப்ளஸ் அண்ட் மைனஸஸ் நோட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week.
Tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, எதிரிகளுக்கு ஆப்பு. ஸோ எதிரிகளுக்கு ஆப்புனும் போது நம்ம லைஃப்லேயே பார்த்தீங்கன்னு வைங்களேன், நிறைய பேர் வந்து நம்மளை டென்ஷன் பண்ணுறதுக்குனே வருவாங்க. ஸோ சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் போனீங்கன்னா சேர் போட்டு எதிர்க்க உட்காந்துருப்போம், ஒருத்தன் வந்து நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுறதுனே உட்காருவான். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு பக்கத்து வீட்டில் வரலாம், எங்கே வேணால் வரலாங்க. ஏதாவது ஏடா கூட வந்து நம்மளுக்கு மண்டியில் இல்லாட்டி பாசஸ் நிறைய வந்து நமக்கு மேல் அதிகாரியாக வந்து உட்காந்து டென்ஷன் படுத்தலாம். ஏதோ ரூபத்தில் வந்து எவனோ ஒருத்தன் வந்து படைகழுவான். சில நேரங்களில் உறவுகளாலும் வந்துடும். சில நேரத்தில் வந்து தம்பி ரூபத்தில் வரும், பொண்டாட்டி ரூபத்தில் வரும். ஸோ இந்த மாதிரி எதிரிகள் பிரச்சனைகள். ஏன்னா நிறைய பேர் வந்து நினைக்கலாம், ஐயோ கணவன் மனைவிக்குள்ள இருந்தாங்க. ஏங்க கணவன் மனைவிக்குள்ள எதிரியாகவே ஸ்லீப்பிங் வித் எனிமியாக இருக்கிற எத்தனையோ கணவன்மார்கள் மனைவிமார்கள் இருக்காங்க, இல்லைன்னே சொல்ல முடியாது. ரெண்டும் கத்தியை வச்சுக்கிட்டு தான் வந்து குடும்ப நடத்த எவ்வளோ குடும்பங்கள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த எதிரிகளை வெல்வது எப்படி, அவங்களுக்கு எப்படி ஆப்படிக்கிறது, இதுதான் விஷயம். ஸோ நமக்கு வந்து இது வந்து என்னென்னா, நம்ம வந்து ஏதோ வன்முறையையோ ஏதோ ஒரு விஷயத்தை ஒன்றும் பண்ண போகல. இது வந்து ஒரு பிரார்த்தனை, ஒரு பெரிய ஒரு பிரார்த்தனை பண்ணுறது மூலியமாக இந்த எதிரிகளுக்கு வந்து நம்ம ஆப்பு வைக்க முடியும். ஸோ எந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணலாம் அப்படின்போது இது வந்து ஒரு ஸ்லோகனுங்க. இது வந்து ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகன். ஸோ இது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஸ்லோகன். இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இந்த ஸ்லோகன் சொன்னது யார்? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அகஸ்தியர் வந்து ராமருக்கு உபதேசித்த இந்த ஸ்லோகன். இது இந்த மந்திரம் வந்து ஆதித்ய ஹிருதய மந்திரம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அது வந்து ராவணனை எதிர்த்து ராமர் போகிற போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல்ல சொல்லி பாராயணம் பண்ணி அப்படி ராவணனை வென்றார் ராமர். ஸோ ராவணனே வெல்ற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம்னா இது எவ்வளோ பெரிய மந்திரமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த ஆதித்ய ஹிருதயம்னு சொல்லி நீங்கள் கூகுளில் டைப் பண்ணி இதை வந்து நீங்கள் என்ன லாங்குவேஜில் போட்டீங்கன்னாலும் வரும். சரி, நீங்கள் படிக்கணும். இல்லை சில பேர் வந்து யூடியூப்பில் வந்து ப்ளே பண்ணி போட்டு போகணும், நீங்கள் படிக்கணும். ஸோ படிக்கும்போது அந்த வைப் பார்த்திங்கன்னா உங்கள் எதிரிகளே அப்படியே பொடி பொடியாக்கும். எதிரி சரியான ஆப்பம், அவங்க உங்கள் லைஃப்லேயே வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யுங்கிறது தான் உண்மையான விஷயம். இது உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கா அப்படின்னா நடந்திருக்கு. ஸோ எங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து ஒரு நான் ஷாப் வச்சிருந்தோம், எதிர்க்க ஒருத்தர் இருந்தார். அவர் என்னை ரொம்ப டென்ஷன் பண்ணுவார். ஒரு பொருளாதார ரீதியில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த டைமில் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணி டென்ஷன் பண்ணிகிட்டு இருந்த ஒரு பீரியடு. ஸோ அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, என்னடா பண்ணுறது ஒன்றுமே புரியலைங்கிற மாதிரி ஒரு எமோஷன்ஸ்லேயே இருக்கும். ஸோ என்னடா பண்ணால் அப்போது நான் இந்த ஆதித்ய ஹிருதயத்தை சூரியனை பார்த்து படித்தேன். சூரியனை பார்த்து படிக்கும்போது இதோட பவர்ஸ் வந்து வேறு லெவலில் வந்து வேலை செய்யுங்க. ஸோ அந்த சூரியனை பார்த்து படிக்கும்போது கிட்டத்தட்ட 3 நாள் தாங்க படித்தேன். அவ்வளோதாங்க. அந்த ஆளோட பொட்டி படுகை எல்லாம் வெளில தூக்கி போட்டு அந்த ஆள் அந்த ஆளை வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. அந்த ஆள் ஏரியாலே இல்லை. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மந்திரம் இந்த ஆதித்ய ஹிருதயம். இது வந்து அப்ளை பண்ணால் அவ்வளோதான் இருக்கும். இது நிறைய காலகட்டங்களில் எனக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் வர காலகட்டத்தில் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். இது டெஸ்டடு, ஓகேங்களா? அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் சூரியனை பார்த்து சொல்லி பாருங்கள், நீங்களே சொல்லணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 முறை 3 நாள் வந்து கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் அப்படியே சொல்லி பழகிட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கே பாலச்சந்தர் அவர்கள் வந்து டெய்லி வந்து சூரியனை பார்த்து இந்த ஆதித்ய ஹிருதயம் படிப்பார். ஸோ நான் இதை சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோ வந்து ஒரு பயங்கர அதி உன்னதமான ஒரு பவர்ஃபுல்லான மந்திரம். நீங்கள் இதை அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களை எதிரிகளுக்கு கண்டிப்பாக ஆப்புன்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். Vision 9 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.